ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Malli kitchen. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். நானும் நல்லா இருக்கேன், அல்ஹம்துலில்லா. இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா, கொத்தவரங்காவும் மட்டியும் வச்சு ஒரு கூட்டு தாங்க ரெடி பண்ண போகிறோம். ஸோ என்னோடய ஸ்டைலில் இந்த கூட்டு எப்படி ரெடி பண்ணலான்னு பார்த்துடலாமா? அதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலை ஃபஸ்ட் டைமாக நீங்கள் பார்க்குறீங்கன்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்துலேயே இருக்கிற பெல் ஐக்கானையும் நீங்கள் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நாம் எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் ஊர் சைடில் பீச் இருக்குங்க. ஸோ பீச்சு சைடு நிறைய மட்டி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. ஸோ நாமளும் அப்படியே பசங்களை கூட்டிக்கிட்டு மட்டி எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு அதையும் நம்ம எடுத்துகிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்திருந்தோம். அது கடலில் உள்ள போட்லாம் அப்படியே மிதக்கும் போது அவ்வளோ அழகாக இருந்துச்சு. சரி அதையும் அப்படியே வீடியோ எடுக்கலாமேன்னு நானும் எடுத்துகிட்டு இருந்தேன். ரொம்பவுமே அழகாக இருந்துச்சு. அந்த கடலில் அப்படியே போட்லாம் மிதக்கும் போது பார்க்கவே ரொம்ப அழகாகவும் இருந்துச்சு. கடலில் பார்த்திங்கன்னா அவ்வளோ ஒரு அழகாக இருந்துச்சு. கடல் அலைகள் நம்ம மேலே வந்து மோதும்போது அதை அப்படியே பார்த்துட்டு ரசிச்சுட்டே இருக்கலாம் போலவே இருந்துச்சு. ஸோ எவ்வளோ நேரத்துக்கு தான் அப்படியே பார்த்துட்டே இருக்க முடியும், வந்த வேலையை இப்போ ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்களும் சரின்னு கொஞ்சம் தூரமாக நடந்து போயிட்டே இருந்தோம். மட்டி இருக்கிற இடத்துக்கு நாங்கள் இப்போ வந்து சேர்ந்துட்டோம். பார்த்தாலுமே பசங்க என்ன பண்ணாங்கன்னா, நாங்கள் குளிக்கிறோம், நீங்கள் வேணால் மட்டி பிடிங்க அப்படின்னு சொல்லிட்டு குளிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. சரி அவங்க இதுக்காக தானே கூட்டிகிட்டு வந்தோம், கொஞ்சம் என்ஜாய் பண்ணட்டுமேன்னு சொல்லிட்டு பசங்களை குளிக்க விட்டாச்சு. ஸோ அவங்களும் நல்லா என்ஜாய் பண்ணாங்க. இப்போ வந்துட்டு நம்ம மட்டி எடுக்கிறத பார்க்கலாம். ஸோ மட்டி கடல் ஓரங்களில் அந்த கரைகளில் தான் வந்துட்டு மட்டி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஸோ இதே வந்துட்டு நம்ம இப்போ மண் அப்படி தோண்டி பார்த்தோம்னா மட்டி வந்து இருக்கும், மண்ணுக்குள்ளே தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஸோ அதே மாதிரி நாங்களும் என்ன செஞ்சோம், மண் அப்படி தோண்டி தோண்டி பார்த்தோம். பார்த்தோம்னா மட்டி அப்படியே வந்துச்சு. ஸோ அது வீடியோக்குள்ளே தெரியல. அந்த ஒரு கீழே ஒரு மட்டி இருக்குது பார்த்தீங்களா, அந்த மட்டி உள்ற மண்ணுக்குள்ளே போகுது பார்த்தீங்களா, அது மாதிரி தான் இருக்கும். ஸோ இது மாதிரியே நம்ம மண்ணை தோண்டி தோண்டி மட்டி இருக்குதான்னு பார்த்து இந்த மாதிரி ஒரு ஏனத்தில் நம்ம எடுத்து வச்சுக்கலாம். நாங்கள் பார்த்திங்கன்னா ஒரு 4-5 பேராக தான் வந்தோம். ஸோ வீட்டிலேயே எப்போ பார்த்தாலும் சமையக்கட்டிலே இருக்கிற எங்களுக்கு கொஞ்சம் போர் அடிக்கும்ல, அதனால் இது மாதிரி பீச் சைடாக போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்களே மட்டி எடுக்கிறதுக்காக வந்துட்டோம். பசங்களோடு சேர்ந்து தான் வந்தோம். நாங்கள் பார்த்திங்கன்னா ஒரு 4-5 பேராக வந்திருந்தோம். அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக எல்லாருமே தனித்தனியாக எடுத்ததுனால மட்டியை ஓரளவுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டோம். நிறைய பேர் பார்த்திங்கன்னா மட்டினாலே என்னன்னு தெரியாது. ஸோ கடல் உயிரா மட்டி அப்படிங்கிறது கூட சில பேர் கேட்பாங்க. அந்த மாதிரி கேட்கக்கூடியவங்களுக்கு தான் நான் இந்த வீடியோவை எடுத்து போடுறேன். ஸோ மட்டி வந்துட்டு நம்மளுக்கு மண்ணுக்குள்ளே தான் கிடைக்கும் அப்படிங்கிறத அவங்களும் பார்த்து தெரிஞ்சுக்குவாங்கள்ல, அதுக்காக தான் நான் வந்துட்டு இந்த வீடியோ எடுத்து போடுறேன். ஸோ தெரியாதவங்க தெரிஞ்சுக்கோங்க. இப்போ ஒரு வழியாக சாயந்தரம் ஆயிடுச்சு. சாயந்தரம் ஒரு 4, 4:30, 5 மணி ஆயிடுச்சு. நாங்கள் ஒரு வழியாக மட்டி எல்லாத்தையுமே எடுத்து ஒரு வாளியில் சேர்த்து வச்சாச்சு. ஸோ நாங்கள் எடுத்து வச்சிருந்த மட்டியையும் காட்டுறோம், அதையும் பாருங்கள்.
ஒரு வழியாக நாங்கள் எல்லா மட்டியையும் சேர்த்து எடுத்துட்டோம். ஸோ இதை நல்லா அலசிட்டு கடல் தண்ணி ஊற்றி வச்சுருக்கோம். கடல் தண்ணி ஊற்றி வச்சுருக்கிற வரையும் நம்மளுக்கு அந்த மட்டி உயிரோடு தான் இருக்கும். ஸோ நம்ம இதை வீட்டுக்கு போய் எடுத்துகிட்டு போயிடலாம். நாம் இந்த மட்டியை கடல் தண்ணியோடு வைக்கும்போது ஒரு நாள் ஃபுல்லாக கூட இதை வச்சுக்கலாம். ஸோ நாங்கள் வந்துட்டு ஒரு நாள் ஃபுல்லாக வைக்காமல் போயிட்டு ஒரு 6 மணிக்கு நாங்கள் இதை அவிச்சு எடுத்துட்டோம். ஸோ குக்கரில் சேர்த்துட்டு கொஞ்சமாக நீங்கள் தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்துட்டு ஒரு 10 விசில் விட்டு நீங்கள் எடுத்துக்கோங்க. ஸோ மட்டி வந்துட்டு அதோடைய அந்த மட்டி எல்லாமே ஓப்பன் ஆகி அது உள்ள உள்ள சதையெல்லாம் நமக்கு தெரிகிற அளவுக்கு நம்ம வேக வச்சு எடுத்துக்கிறணும். ஸோ இது மாதிரி இருக்கும், நல்லா பாருங்கள். இப்போ நான் ஒரு 10 விசில் விட்டு நல்லா எடுத்து வச்சுருக்கேன். மட்டி எல்லா அதுவும் ஓப்பன் ஆகியிருக்கு. அந்த மூடி வந்துட்டு ஓப்பன் ஆகியிருக்கு. ஸோ அதில் தெரியுது பார்த்திங்களா சதை, அதை தான் நம்ம இப்போ எடுக்க போகிறோம். ஸோ இது மாதிரி ஒரு பிளேட்டில் கொட்டி ஆற வச்சுக்கோங்க. டக்குன்னு ஆறிடும், ஒன்றும் அவ்வளோவா சூடாகவும் இருக்காது. ஸோ இது மாதிரி நம்ம பிளேட்டில் கொட்டி ஆற வச்சுக்கலாம். ஆற வச்சுட்டு இப்போ நான் மட்டி எடுக்கிறேன், அதையும் பாருங்கள். ஸோ அது மாதிரி இருக்குல்ல, இந்த மட்டியோட அந்த உள்ள உள்ள சதையை தான் நம்ம எடுத்துக்க போகிறோம். ஸோ இதே மாதிரி நம்ம எல்லா மட்டியில் உள்ள சதையையும் எடுத்துக்கலாம். கடல் உயிரினங்கள்னு பார்த்தா நண்டு, இறால், மீன், கனவா இந்த மாதிரி ஐட்டம்ஸாக நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பாங்க. ஸோ இந்த மட்டி சில பேருக்கு தெரியாது. தெரிஞ்சவங்க எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அதுவும் இந்த மட்டி கடலோரங்களில் அந்த கரைகளில் தான் கிடைக்கும் அப்படிங்கிறதும் எத்தனை பேருக்கு தெரியுங்கிறதையும் எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இப்போ நம்ம ஒரு வழியாக எல்லா மட்டியையும் உரிச்சிட்டு நான் லாஸ்ட்டாக ஃபைனலாக உங்களுக்கு காட்டுறேன். ஸோ ஒரு வழியாக எல்லா மட்டியையும் நாங்கள் உரித்து சேர்த்தாச்சு. இப்போ நம்ம இதை கொத்தவரங்காய் வச்சு தான் ஆக்க போகிறோம். ஸோ கொத்தவரங்காவை நல்லா கட் பண்ணிவிட்டு நம்ம இது மாதிரி எடுத்து நல்லா அலசி எடுத்துக்கலாம். அலசிட்டு நம்ம குக்கரில் சேர்த்துட்டு ஒரு 5 விசில் விட்டு நம்ம எடுத்துக்கலாம். நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ 5 விசில் விட்டுட்டு கொத்தவரங்காவும் நல்லா வெந்துருச்சு. இதை தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நம்ம என்னென்ன மட்டிக்கு தேவையானது அப்படின்னு சொல்லிட்டு அதையும் எடுத்து வச்சுக்கலாம். ஸோ நான் மட்டி ஒரு கப்பில் எடுத்து வச்சுருக்கேன். வேக வச்ச கொத்தவரங்காய், சின்ன வெங்காயம் பார்த்திங்கன்னா ஒரு 20 சின்ன வெங்காயம் ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். பொரியரிசி 2 டீஸ்பூனுக்கு பொரியரிசி எடுத்து வச்சுருக்கேன். ஸோ தேங்காய் பால் முதல் பாலும் ரெண்டாவது பாலும் நம்ம எடுத்து வச்சுக்கலாம். ஸோ இதுதான் இதுக்கு தேவையான பொருட்கள். இதை நம்ம எடுத்து வச்சுக்கலாம். ஸோ அடுத்து என்ன பண்ணலான்னு பார்த்துடலாம். இப்போ ஒரு சட்டி எடுத்து வச்சுக்கோங்க. அந்த சட்டியில் நம்ம மட்டி சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுருந்தோம்ல, அந்த மட்டியை நீங்கள் இது மாதிரி சேர்த்துக்கிட்டு அது கூடவே சின்ன வெங்காயம் இருக்குல்ல, அந்த சின்ன வெங்காயத்தையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்ததுக்கு பிறகு இப்போ நம்ம இது கூட கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்க போகிறோம்.
இப்போது வீட்டில் அரைச்ச ஜீரகத்தூள் ஒரு டீஸ்பூனுக்கும் மல்லித்தூள் ஒரு டீஸ்பூனுக்கும் நான் சேர்த்துக்கிறேன். வீட்டில் அரைச்சது தான். ஸோ வீட்டில் அரைச்சதே நீங்கள் சேர்த்துக்கோங்க. சேர்த்ததுக்கு பிறகு நம்ம இப்போ தேங்காய் பால் எடுத்து வச்சிருந்தோம்ல ரெண்டாவது பால், அந்த ரெண்டாவது பாலை ஊற்றி நம்ம இதை கரைச்சி எடுத்துக்கலாம். ஸோ இன்னும் கொஞ்சமாக எனக்கு தேங்காய் பால் இருந்துச்சு, அதையும் ஊற்றி நான் கரைச்சி எடுத்துக்கிறேன். ஸோ இது மாதிரி கரைச்சி எடுத்துகிட்டு நல்லா ஒரு கிளறு கிளறி விட்டுட்டு இப்போ நம்ம அடுப்பை ஆன் பண்ணிக்கலாம். ஆன் பண்ணிவிட்டு நல்லா வேகட்டும், மூடி வச்சிடலாம். ஸோ ஒரு 5 நிமிஷம் கழித்து நான் ஓப்பன் பண்ணி பார்க்குறேன், நல்லா வெந்திருக்கு. இப்போ இந்த ஸ்டேஜில் அவிச்சு எடுத்து வச்சுருந்த கொத்தவரங்காவையும் நம்ம இதில் சேர்த்து நல்லா ஒரு கிளறு கிளறி விட்டுக்கலாம். கிளறி விட்டுட்டு நம்ம மூடி வச்சிடலாம். இன்னும் கொஞ்சம் நேரம் இது வேகட்டும். ஸோ இன்னும் ஒரு 2-3 நிமிஷம் கழித்து நான் ஓப்பன் பண்ணுறேன். ஏற்கனவே கொத்தவரங்காவும் மட்டியும் நம்மளுக்கு வெந்தது தான். ஸோ அதனால் சீக்கிரமாகவும் வெந்துடும். ஸோ இந்த மாதிரி வெந்த பிறகு தண்ணி எல்லாமே வற்றினத்துக்கு பிறகு இப்போ நம்ம பொரியரிசி எடுத்து வச்சுருந்தோம்ல, அந்த பொரியரிசியை இதை கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு பெரட்டு பெரட்டி எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு அடுத்து நம்ம தேங்காய் பால் வச்சுருந்தாலும் முதல் பால் அதை தான் நம்ம இப்போ சேர்க்க போகிறோம். ஸோ முதல் பால் தேங்காய் பாலையும் நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. அவ்வளோதான், நம்மளுடைய கொத்தவரங்காய் மட்டி கூட்டு ரெடி ஆயிடுச்சு. ஸோ எத்தனை பேர் இந்த மாதிரி மட்டி கூட கொத்தவரங்காய் வச்சு சமைச்சு சாப்பிட்ருக்கீங்கிறத எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். மட்டின்னு பார்த்தீங்கன்னா மட்டியில் பல வெரைட்டிஸ் இருக்குது. ஸோ வரி மட்டி, சின்ன மட்டி, பெரிய மட்டின்னு அந்த மாதிரி நிறைய மட்டி பேர் சொல்லுவாங்க. ஸோ எனக்கு தெரிஞ்சது வரி மட்டி, மட்டி அந்த மாதிரி தான் தெரியும். ஸோ இன்னும் மட்டியில் எத்தனை வெரைட்டிஸ் இருக்குது அப்படின்னு தெரிஞ்சவங்க எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த மாதிரி நீங்களும் ஒரு நாளைக்கு மட்டி கிடைச்சதுன்னா இது மாதிரியே செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ மட்டியில் வந்துட்டு இது மாதிரி இல்லை, இன்னும் நிறைய கத்திரிக்காய் வச்சு கூட சமைக்கலாம். வெங்காயம் தக்காளி போட்டு இறால் கிரேவி மாதிரி கூட வைக்கலாம், பிரியாணி கூட செய்யலாம். ஸோ அதெல்லாம் நான் மட்டி கிடச்சிதுன்னா இன்னொரு வீடியோஸில் நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். இப்போ வந்துட்டு நாங்கள் வெங்காயம் தக்காளி போட்டு மட்டி தொக்கு ஒன்று ரெடி பண்ணியிருக்கோம். அதையும் நான் இதில் காமிக்கிறேன், அதையும் நீங்கள் பாருங்கள் எப்படி தான் இருக்கும் மட்டி தொக்கு. இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ இதை நான் இன்னொரு வீடியோவில் போடுறேன். எல்லாத்தையும் ஒரே வீடியோவில் போட்டோம்னா ரொம்ப லென்த்தியாக இருக்குமேன்னு சொல்லிட்டு நான் இது மட்டும்தான் உங்களுக்கு காட்டுறேன். ஸோ அவ்வளோதாங்க. என்னோடய வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you friends. அஸ்ஸலாமு அலைக்கும். வேறு ஒரு நல்ல சமையலோடு சந்திக்கலாம்.